நாங்கள் இன்றைக்கி காலையிலேயே எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாச்சியார் கோயிலுக்கு வந்து விளக்கெடுக்கிறதுக்காக போகிறோம். எங்கள் அக்கா பொண்ணு வந்து வீடு கூடி போகிறா. அவளுக்கு வந்து நம்ம வரிசை சீர்வரிசை எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு நாங்கள் வந்து விளக்கெடுக்கிறதுக்கு நாச்சியார் கோயில் நாங்கள் போகிறோம். நாச்சியார் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் பக்கத்தில் வந்து அந்த ஊர் இருக்குது. இந்த நாச்சியார் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா உலக ஃபேமஸ் விளக்குக்கு, குத்து விளக்குக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாச்சியார் கோயில் தான். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. கா பார்க்கறதுக்கு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. வழி நெடுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பச்சை பசேர்னு இருந்தது. நாங்கள் மயிலாடுதுறை போயிட்டு அங்கேருந்து கும்பகோணத்துக்கு பஸ் பிடிச்சி கும்பகோணத்துலேருந்து நாச்சியார் கோயிலுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குது. அங்கே தான் நாங்கள் போகிறோம். இந்த நாச்சியார் கோயில் விளக்கு பிராஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் குவாலிட்டி வந்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. நாங்கள் இது வரைக்கும் வந்து பக்கத்தில் தான் இருந்தாலும் வந்து போய் போனது கிடையாது. போய் நேரடியாக போயிட்டு விளக்கு எதுவும் பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நாங்களே வந்து ஒரு யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் போகிறோம். பட் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், நாச்சியார் கோயில் வந்து குத்து விளக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். எஸ்பெஷலி குத்து விளக்கு தான். பித்தளை பாத்திரங்களை விட குத்து விளக்கு வந்து இங்கே வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப அழகாகவும் இங்கே பண்ணுவாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போகிறோம். ஒரு வழியாக வந்து நாங்கள் மாயவரத்தை வந்து ரீச் பண்ணியாச்சு. நீங்கள் குத்து விளக்கு நேரடியாக பார்த்து எடுக்கிறது தான் என்னை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டுன்னு சொல்லுவேன். உங்களால் முடிஞ்சதுனாக்கா நீங்கள் கும்பகோணம் வந்துட்டீங்கனாக்கா கும்பகோணத்துலேருந்து நாச்சியார் கோயிலுக்கு வந்து அடிக்கடி வந்து பஸ் இருக்குது. நிறைய பஸ் வந்து நாச்சியார் கோயில் போகுது. நாச்சியார் கோயிலுன்னு சொல்லி நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு இறங்கிக்கலாம். காரில் போனீங்கன்னாக்கா இன்னும் சௌகரியமாக இருக்கும். நீங்கள் போயிட்டு அங்கே வந்து கடைகளில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்துட்டு ஆன்லைனில் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து போனோம். அந்த கடையை வந்து நாங்கள் அட்ரஸ்லாம் நாங்கள் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் போகிறோம். இப்போ நாங்கள் வந்து கும்பகோணம் வந்து மயிலாடுதுறை வந்து இறங்கி கும்பகோணம் பஸ்ஸில் வந்து ஏறியாச்சு. இப்போ நாங்கள் வந்து கும்பகோணத்தை நோக்கி நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். எங்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு விளக்கு பார்க்க போகிறோம். கடை எப்படி இருக்கும்னு தெரியாது, பெரிய கடையா சின்ன கடையான்னு தெரியாது. ஒரு தடையாக நாங்கள் நாச்சியார் கோயில் வந்து எந்த கடையை நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோமோ அந்த கடையை வந்து நாங்கள் ரீச் பண்ணியாச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு கடை மாதிரியே தெரியல. இந்த க கடைன்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து டைரக்ட் மேனுஃபேக்சரர். இவங்க இவங்க வந்து சொந்தமாக பட்டறையில் வந்து செஞ்சு அவங்களோட மாடி போர்ஷனில் வந்துட்டு இந்த விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் வந்து வச்சுருந்தாங்க. காரணம் என்னன்னு இவங்க கிட்ட கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க வந்துட்டு, எங்களுக்கு நாங்கள் ஒன்லி ஆன்லைனில் வந்து மட்டும்தான் ஆர்டர் எடுக்கிறோம், விளக்கு மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம், மற்ற பித்தளை பாத்திரங்கள்லாம் நாங்கள் வெளியிலேருந்து வாங்கி, ஏன்னா இங்கே வரவங்க வந்து ஒரு செட்டாக கேட்கக்குள்ள நிறைய பேர் வந்து செட்டாகவும் கேட்குறாங்க. வெளிநாடுகளுக்கு வந்து நிறைய நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து விளக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு செட்டாக பாத்திரம் இருந்ததுனாக்கா நல்லாயிருக்கும். இப்போ வீடு கூடி போகிற ஃபங்க்ஷனு, வளையக்காப்பு, மஞ்சள் நீராட்டு விழா, அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா செட்டாக கேட்கறதுனால நாங்கள் இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேலர் வந்து டைரெக்டாக வந்துட்டு அவங்க பட்டறையில் வந்து செஞ்சு மேலே வந்து சாம்பிளுக்கு தான் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. நிறைய சிலைகள் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்குது. முருகர் சிலை, விநாயகர் சிலை, இந்த சிலைகள்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நேர்த்தியாக இருந்தது. இங்கே உள்ள ஒரு பெரிய பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலைகளில் இருக்கக்கூடிய முகம் அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த விளக்கு தான் நாங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு இதே மாதிரி விளக்கு தான் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வீடியோவே நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே போனால் அதே விளக்கு வந்து சாம்பிளுக்கு வச்சுருந்தாங்க. ஒரு விளக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலு கிலோ வெயிட்டு, அசைச்சு கூட பார்க்க முடியலங்க. ஆனால் அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிச்சுதுங்க. அந்த வீடியோவில் வந்து அந்த அவங்க சொல்லியிருந்தாங்க தங்கம் மாதிரி இருக்குது அப்படின்னு. உண்மையாக சொல்லணும்னா அப்படி தாங்க இருந்தது. அப்படியே தங்கம் மாதிரியே அப்படி ஒரு பளபளப்பு. டேபிளில் ஒரு விநாயகர் சிலை வச்சுருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. என்ன அப்படின்னா நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய சிலைகள்ல இருக்கக்கூடிய முக அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருந்தது. பெருசாக நிறையெல்லாம் பாத்திரம்லாம் இல்லைங்க. ஆனால் இவங்க கிட்ட எல்லா விதமான பாத்திரமும் இருக்குது. விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சினிமாலாம் நம்ம பார்ப்போம் பாருங்க, நல்லா ஆள் உயரம், அதை தாண்டின உயரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டுங்க. அசைச்சு கூட பார்க்க முடியாதுங்க, அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து சாம்பிளுக்கு வச்சிருக்க விளக்கு. நம்ம ஆர்டர் கொடுத்தோம்னாக்கா டென் டேஸ் வந்து அவங்க டைம் கேட்குறாங்க. ஒரு ஒரு ஜோடி விளக்கு செய்யறதுக்கு டென் டே டென் டேஸ் வந்து டைம் கேட்குறாங்க நம்மக்கிட்ட. எங்களுக்கு பர்சனலாகவே இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல விளக்குல இன்னொன்று பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து கார்க்கு இந்த கருப்பாக வந்து ஒரு மெழுகு ஒன்று வைப்பாங்க. அது இல்லாமல் ஒன்லி பிராஸோட வெயிட்டு மட்டும்தான். அது வந்து நம்மளுக்கு நமக்கு கழட்டி பார்ட்டு பார்ட்டாக கழட்டி நமக்கு காட்டுறாங்க. உள்ளாரெல்லாம் நாங்கள் எந்த அரக்கும் நாங்கள் வைக்க மாட்டோம். நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பிராஸோட வெயிட்டு மட்டும்தான். இது வந்து எங்களுடைய பாரம்பரிய தொழில் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இதை குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு எங்கள் பொண்ணுக்கு ஒன்லி ஆன்லைன் ஆர்டர் தான் இந்த கடையில். இந்த கடையோட பேர் வந்து சாய்நாத் மெட்டல். இது வந்து ஒரு வீட்டில், ஒரு தெருவுக்குள்ளார ஒரு வீட்டில் வச்சுருக்காங்க. அவங்களோட வீடு கீழே, மேலே வந்து மாடியில் வந்து வச்சுருக்காங்க. பின்னாடியே வீட்டுக்கு பின்னாடியே வந்து இந்த விளக்கு செய்யக்கூடிய பட்டறை வச்சுருக்கிறதா அவங்க சொன்னாங்க எங்கள்கிட்ட. ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் வந்து வீடு குடி போகிறதுக்கு தேவையான இதெல்லாம் போயிட்டு அவங்களே வந்து ஆன்லைனில் போட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னாக்கா, வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா பேமெண்ட் நம்ம பண்ணிட்டோம்னா வந்து வீட்டுக்கே வந்து ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. காமாட்சி விளக்கு, தான் அது வைக்கிற தாம்பாளம், சின்ன சின்ன விளக்கு, அந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்களை அந்த பஞ்ச க பஞ்சபாத்திரம் இது எல்லாமே நாங்கள் வந்து அங்கேயே நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நாங்கள் எங்களோட அட்ரஸ்ஸு பேமெண்ட்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அவங்க வந்து அனுப்பிச்சி விட்றதா சொல்லிட்டாங்க. நாங்கள் இந்த ஒரு கடையை தவிர வேறு எந்த கடையும் பார்க்கல. என்னோட சஜஷன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து அங்கே வந்தீங்கன்னாக்கா நிறைய கடைகளை போய் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அவ்ளோ சூப்பரா இருந்ததுங்க. அவ்ளோ ஒரு என்ன சொல்றது, அந்த வேலைப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அதுக்கு தாங்க காசு. அதுக்கு அதுக்கு அந்த அவ்ளோ ஒரு நேர்த்தியா அப்படியே தங்கத்தில வந்து ஒரு ஜுவல்ல செய்யக்குள்ள எவ்வளோ ஒரு நுணுக்கமான வேலைப்பாடு இருக்குமோ, அந்த மாதிரி வந்து ஒரு நுணுக்கமான வேலைப்பாடு இருந்தது. அ மத்த பொருட்கள் அந்த மணிலாம் பார்த்தீங்கன்னா, அவங்க வெளியிலேருந்து தான் வாங்கி குடுக்கறதா சொல்றாங்க. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி, அவங்க வந்து செட்டா கேட்குறாங்க. அதனால வந்து நாங்க இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்றது கிடையாது. ஒன்லி விளக்கு மட்டும் தான். அதுவும் ஆன்லைன் ஆர்டர் மட்டும் தான் இவங்க எடுக்குறாங்க. சாய்நாத் மெட்டல் இந்த கடை பேரு. இதனுடைய ஃபுல் அட்ரஸ் வந்து நான் இந்த வீடியோ கீழ வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு உங்களுக்கு தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னாக்கா, நீங்க ஆன்லைன்ல கூட எங்களுடைய அட்ரஸ்ல வந்துட்டு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, நீங்க எப்படி வந்து பே பண்ணணும், எப்படி வந்து புக் பண்ணணுங்கிற டீட்டெயில் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க புக் பண்ணிக்கலாம். உங்க வீட்டுக்கே பக்காவா பேக் பண்ணி, அவ்ளோ அழகா பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சுருவாங்க. அதுல வந்து எந்த ஒரு மாற்றமே இல்ல. ரொம்ப நல்லா பேசுனாங்க. ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணாங்க. ரொம்ப நல்லா பேசுனாங்க. எங்களுக்கு பர்சனலா புடிச்சிருந்தது. பட் வந்து இது சஜஷன் கிடையாது. நீங்க இந்த கடையில தான் போய் எடுக்கணும் அப்படின்ற எந்த சஜஷனும் கிடையாது. நீங்க பர்சனலா நாச்சியார் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா, நெறைய கடைகள போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு புடிச்சிருந்ததுனாக்கா, எந்த கடையில உங்களுக்கு புடிச்சிருக்கோ நேரடியாவே நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லனாக்கா, இந்த சாய்நாத் மெட்டல் இந்த கடைக்கு வந்துட்டு நீங்க வந்து நீங்க உங்களுக்கு தேவையான விளக்கு வந்து நீங்க வாங்கிக்கலாம். இப்ப நாங்க ஆர்டர் பண்ண விளக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் விளக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோடைய ஃபுல்லா அழகா டீட்டெயிலா கா காட்டுற ஒரு வீடியோ, யூடியூப் வீடியோ. அதோட லிங்க் கூட வேணும்னாலும் உங்களுக்கு வந்து நான் கீழ வந்து பின் பண்றேன். நீங்க அந்த வீடியோ கூட போய் பாருங்க. அது என்ன டீட்டெயிலா இருக்கும். அந்த விளக்க பத்தின ஃபுல் டீட்டெயில் இருக்கும். இப்படி மாதிரி சின்னதா கூட நம்ம வந்து அத வந்து அந்த தண்டு பகுதி எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதா கூட நம்ம ஏத்தி வச்சுக்கலாம். ரெண்டு டைப்பா வந்து இந்த விளக்க வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. பர்சனலா எங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்ததுங்க அந்த விளக்கு. அதனால நாங்க இங்கேயே ஆர்டர் பண்ணிட்டோம். வேற எந்த கடையும் நாங்க வந்துட்டு போகல. சும்மா சொல்லக்கூடாதுங்க. நாச்சியார் கோயில் விளக்குனா, அது நாச்சியார் கோயில் விளக்கா தான் இருந்தது. சும்மா நச்சுன்னு சூப்பரா இருந்தது. மறக்காம வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. Thank you.